கோவையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தெற்கு மாவட்ட இளைஞரணியினர் தளபதி விலையில்லா வீடு வழங்கும் திட்டம் மூலமாக மாற்றுத்திறனாளி குழந்தையின் குடும்பத்திற்கு வீடு கட்டி கொடுத்து வீட்டு உபயோகப் பொருட்களை வழங்கி அசத்தியுள்ளனர். தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சியை துவக்கியுள்ள நடிகர் விஜய் தொடர்ந்து நலத்திட்ட உதவிகள் செய்வதில் கவனம் செலுத்த துவங்கியுள்ளார். அவரது அன்பு கட்டளைக்கு இணங்க தமிழக வெற்றிக் கழகத்தின் கோவை தெற்கு மாவட்ட இளைஞரணியினர் அக்கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அறிவுரைப்படி இலவச படிப்பகம், குருதி கொடை முகாம், சாலையோர மக்களுக்கு குளிர்கால போர்வை மற்றும் உணவு வழங்குவது போன்ற மக்கள் நலப் பணிகளை தொடர்ந்து செய்து வருகின்றனர். இந்நிலையில்தான் தளபதியின் விலையில்லா வீடு வழங்கும் திட்டம் மூலம் கோவை சுந்தராபுரம் கோண்டி காலனி எனும் பகுதியில் ஒரு கூலி தொழிலாளி ஒருவருக்கு வீடு கட்டி கொடுத்து அரிசி, மளிகை என்று வீட்டு உபயோகப் பொருட்களையும் வழங்கியுள்ளனர். கோவை தெற்கு மாவட்ட இளைஞரணி தலைவர் பாபு தலைமையில் நடைபெற்ற இதற்கான நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் தேசிய செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் பயனாளியிடம் வீட்டின் சாவியை வழங்கி வீட்டிற்கு தேவையான பொருட்களையும் வழங்கினார். இதில் தெற்கு மாவட்ட தலைவர் விக்னேஷ் என்ற கோவை விக்கி, வடக்கு மாவட்ட தலைவர் சம்பத், கிழக்கு மாவட்ட தலைவர் யுவராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். மாற்றுத்திறனாளி குழந்தையை வைத்துள்ள அந்த குடும்பத்தினருக்கு சரியான ஒரு இடம் இல்லாததால் தவித்து வந்த நிலையில் களத்திற்கு நேரடியாக சென்று ஆய்வு செய்த தெற்கு மாவட்ட தலைவர் விக்கி மற்றும் இளைஞரணி தலைவர் பாபு ஆகியோர் உடனடியாக இளைஞரணி நிர்வாகிகள் சபரீஸ் மற்றும் மாரிராஜ், சதீஷ்குமார், செந்தில்குமார், சோமனூர் ராஜா, சரவணன், ரோஹித், வினோத்குமார், ஷெரீப், ஹரீஷ், ஷாஜஹான், அப்துல்லா, தௌபிக் ஆகியோர் உதவியுடன் சுமார் ஒன்றரை லட்சம் மதிப்பீட்டில் இலவச வீட்டை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் தெற்கு மாவட்ட செயலாளர் அருண் பாண்டியன், தொண்டரணி தலைவர் கிரிஷ், மாணவரணி தலைவர் பாலாஜி மற்றும் பலரும் கலந்து கொண்டனர்.
சீனா.